இருங்க இருங்க தர்மம் வாங்க வாங்க.
ஏங்க டோல் இன்னும் வரலையாம்மா?
வந்துரு வந்துரு வந்துரு
மைக் மைக்
வந்துட்டு வந்துட்டு. நீங்கள் இதை ஃபஸ்ட் முன்னாடி இருங்க.
இந்தாங்க.
ஆ வாங்கி இது கொடுத்து இதை வந்து உஷாட்ட கொடுத்துருங்க.
நல்லப்பா அந்த மைக்கா
சாரி சாந்தி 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 கொடுத்து சாந்தி உஷாட்ட.
எடுக்கிறீங்களா? எங்க கார்த்தி?
சேர் எடுத்து வா வா இங்க வா.
சரி நீங்களே நீ எடு.
அவனே கார்த்தி
இங்கே கொஞ்சம்
சாந்திக்கு அவங்க
உஷாருங்க
கார்த்தி எவ்வளோ இல்லை இந்தாங்க
உஷா.
அப்புறம்
இது யாருக்கு கொடுக்கறது?
இதை வந்து சாந்திட்டு கொடுத்து சாந்தி வந்து உஷாட்ட கொடுத்துட்டு
சரி சாந்தி வா.
சரி எடு கார்த்தி.
இருக்கிறது சாந்திக்கு வரட்டும். நான் அப்படியே அங்கே இந்த அங்கே இந்த கொண்டு வளர்க்காம இருக்கட்டும்.
கீழே அப்படியே இல்லை, ஏன்னா அப்புறம் இறங்கி சரி வாங்க.
எல்லாம் ஒற்றுமையாக என்ன இதாக இருந்தாலும் எல்லாம் நான் சந்தோஷமாக எல்லாம் ஒன்று
அப்படியே பிடிச்சிங்க பிடிச்சிங்க.
குடி
சேரணும்.
மேலே ஒரு கை லைட்டாக பிடிச்சி.
Hello hello hello
அப்படி உஷாக்கா செல்வி
உஷா உஷா
hello hello
வா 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 வா.
செல்வி வா வா.
மூணு பேர் என்ன அப்படியே
hello
அங்கே பாருங்க, அங்கே அங்கே பாருங்க.
அங்கே பாரு அங்கே பாரு.
டேய் தங்க, மூணா பிடிக்கூடாது, நீ வா, இன்னொன்னு வா.
ஆ
hello hello
அது ஒரு சென்டர் சென்டரில் வச்சுக்கலாம்.
இதை அதை வேண்டியது வேண்டியது.
ஒரு ஓரமாக வச்சிருங்க.
ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்துட்டு
ஃபோட்டோ எடுத்துட்டு
hello hello hello
பார்த்து
கீழே வாங்கி வச்சுருங்க. மோகன் மாம், சண்முக மாம்,
சண்முகண்ணா இங்க வா.
hello hello
மெது மெதுவா
சண்முகண்ணா இங்க வாருங்க.
hello hello
பொறுமையா அப்படியே இறங்கி அக்கா அப்படியே வாங்கி பிடிச்சிக்கோங்க.
பிடிச்சிக்கிற பார்த்து
பார்த்து பார்த்து பார்த்து
பார்த்து இறங்குங்க.
கையை
கீழே பார்த்து இறங்க.
பார்த்து இறங்கணும்.
பிடிச்சிங்க அப்படியே.
hello
அப்படியே நீங்கள் அதை வாங்கி அங்கே வச்சிடலாம். அப்படியே நின்று
ஆராத்தி எடுக்கிறே
அங்கே நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கு தம்பி.
கிட்ட நின்று ஒரு இது வாங்கிக்கலாம். அப்படியே வாங்கிக்கலாம்.
ஆராத்தி எடுக்கிறையில் தலையில வச்சிருக்கோன்னு வைங்க,
சரி ஓகே தர வச்சு நீங்கள் வச்சு விடுங்க.
நீ வச்சிரு வச்சிரு
வச்சு விடணும்னு இருக்குது.
வச்சு.
வச்சிரு. ஆராத்தி எடுத்து இங்கே வா.
நீங்க இங்க வந்துருங்க.
ஆராத்தி எடுக்கணும்ல கொஞ்சம்.
ஆ அப்படியே
ஆசிரியர்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்க.
இதை கொஞ்சம் ஒரு ஒரு இதை மிரட்டி மடிச்சு விட்டுறலாம். இங்கே உள்ள நில்லு, உள்ள நில்லு.
மைக் கொடுத்தாச்சா?
ஒரு இது மடிச்சு விட்டுறலாம். ஆராத்தி ஊத்துறோம்.
வேணாம் வேணாம், அது அப்புறம் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாம். அதுக்கப்புறம்
பின்னாடி
சாந்தி அங்கே கிட்ட வந்துடுறேன்.
அதுக்கப்புறம் பின்னாடி போய்க்கலாம்.
ஆ வந்து வந்து ரெண்டு
போய்க்க கார்த்தி. அப்பா நீங்க அந்த
ஏன் வா கீழே வந்து ஆராத்தில
இங்க நில்லுங்க, ஜாயின் பண்ணி நில்லுங்க, எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க.
ஆ வா நில்லுங்க.
இங்கே வாங்க வாங்க இங்கே வாங்க.
என்ன அப்படி நின்னுங்க.
அங்கே பாருங்க.
hello hello hello
அங்கே வாங்க.
இருங்க அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க.
hello hello
மைக்கிங்க பாட்டு பாடுறக்கு.
இரு இரு இரு.
hello
ரெண்டு வேணும், ரெண்டு வேணும், ரெண்டு வேணும்.
ஏங்க
ரப்பர் வேறு வச்சுக்கோங்க, ரப்பர் வேறு.
தாங்க அப்படியே அங்க பாருங்க. கார்த்தி நீ இங்க வந்துடுறேன், லைட் வெளிச்சு தெரியலையா?
இவங்க தெரியாது, நீங்க இவங்க தெரிய மாட்டீங்க.
அப்ப நீங்க இப்படி நில்லுங்க தங்க.
சரி ஓகே அப்பா, அக்கா போதும் போதும்.
போதும் விட்டுரு.
hello hello hello
இரு இரு ஒரு நிமிஷம்.
அதை எடுத்து இங்கே வாங்க, இங்கே வாங்க.
hello
முன்னாடி வாங்க நல்லா.
எல்லாரும் கவர் பண்ற மாதிரி எடுங்க.
கவர் ஆகும்.
ரெடி, 1 2
கேமரா உள்ள கொண்டாடாதீங்க.
ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி
கிட்ட, இன்னும் கிட்ட, மைக்க கிட்ட வைங்க, மைக் கிட்ட வைங்க.
Hello.
அருமையான ஆராத்தி, கொங்கு மண்ணின் சிறப்பை சொல்லும் பெருமையான ஆராத்தி, கொங்கு மண்ணின் சிறப்பை சொல்லும் பெருமையான ஆராத்தி.
அந்த மைக் கொடுங்க.
பட்டு சேலை வேணாமுங்க பண்ணாங்கு போதுமுங்க, பட்டு சேலை வேணாமுங்க பண்ணாங்கு போதுமுங்க, பணங்காசு வேணாமுங்க கும்மி பாட்டு போதுமுங்க, பணங்காசு வேணாமுங்க கும்மி பாட்டு போதுமுங்க. பட்டு வேட்டி சட்டைக்காரர் எங்க குழு ஆசிரியர், பாசமுள்ள மனசுக்காரர், பட்டு வேட்டி சட்டைக்காரர் எங்க குழு ஆசிரியர், பாசமுள்ள மனசுக்காரர். காராள வம்சத்தில கண்டெடுத்த கலை குழுவாம், காராள வம்சத்தில கண்டெடுத்த கலை குழுவாம், கந்தனோட பெருமை சொல்லும் கந்த சஷ்டி கலை குழுவாம், கந்தனோட பெருமை சொல்லும் கந்த சஷ்டி கலை குழுவாம். ஆமாங்க, ஆராத்திங்க ஆராத்திங்க அருமையான ஆராத்திங்க, நல்ல மனசு கொண்ட எங்கள் தமிழம்பள்ளி ஊர் மக்களின் அருகேற்ற வரவேற்பு ஆராத்திங்க.
அருமை அருமை தங்க.
தங்க முளைப்பாரி வச்சிருக்கிறாங்களா? அப்படி நான் வச்சுடுறேன், நான் வச்சுடுறேன்.